Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். நெல்லையப்பர் கோயிலை பற்றி உங்களுக்கு விதவிதமாக சொல்லிட்டு வரேன். அதாவது சித்திரை முதல் பங்குனி வரை என்னென்ன திருவிழா கொண்டாடுவா அப்படின்னு சொல்லியிருந்தேன். தை மாதம் தைப்பூச திருவிழா கொண்டாடுவேன் அங்கே அப்படின்னு சொன்னேன். இந்த தைப்பூச திருவிழா மட்டும் இல்லை, திருநெல்வேலியில் வந்து தை அமாவாசையும் மிக சிறப்பாக கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு வருஷமும் தை அமாவாசை அன்றைக்கு பத்திர தீபம் ஏற்றுவாங்க. அதுவே ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை லட்ச தீபம் ஏற்றுவார்கள். நெல்லையப்பர் காந்திமதி ஆலயத்தில் தை அமாவாசை அன்று பத்தாயிரம் விளக்குகள் ஏற்றும் பத்திர தீப விழாவும், ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தை அமாவாசை அன்று லட்ச தீபமும் ஏற்றப்படுகிறது. பத்திர தீபம் லட்ச தீப விழாக்களின் போது மணி மண்டபத்தில் தங்க விளக்கு ஏற்றப்படும். பத்தாயிரம் தீபம் எப்படி ஏற்றுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பிரகாரத்துலலாம் நல்ல மூங்கில்களை மூங்கில் கழிகளை அப்படியே அந்த தூணுக்கு தூணு வரிசையாக கட்டிடுவாங்க. கட்டிட்டு அதில் வந்து களிமண்ணை வச்சு அந்த களிமண் மேலே அகல் விளக்குகளை பதிச்சு வச்சுருவாங்க. பதிச்சு வச்சு அதில் வந்து தீபம் ஏற்றுவார்கள். நிறைய பேர் சேர்ந்து அந்த தீபத்தை ஏற்றினா பத்தாயிரம் தீபம் ஏற்றணும் இல்லையா? அதனால் அதுலேயும் சில சமயம் லட்ச தீபமும் ஏற்று ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை லட்ச தீபம் வேறு ஏற்றுறாங்க. அதனால் இதுக்கு நிறைய பேர் ஒன்று சேர்ந்து அதை ஏற்றும்போது அந்த கோயிலே ஜெகஜோதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் கோயில் திருவிழாக்களில் வந்து கச்சேரிகள்லாம் நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் கோயிலுக்கு உள்ளே மேடை போட்டு ஒரு கச்சேரி பண்ணுவாங்க, கோயிலுக்கு வெளியில் மேடை போட்டு ஒரு கச்சேரி பண்ணுவாங்க. அதானே ரெண்டு கச்சேரி அப்படி கேட்குறீங்களா? ஏன்னா மக்கள் கூட்டம் வந்து அலை மோதும். அப்போ கோயிலுக்குள்ளே மட்டும் இடம் போகாது இல்லையா? அதுக்காக வெளியிலையும் ஒரு கச்சேரி வச்சுருப்பாங்க. அதனால் மக்கள் வந்து ரெண்டு விதமான கச்சேரியும் கேட்கலாம். சில சமயம் நான் ஒரு தடவை போனபோது கேபி சுந்தராம்பாளுடைய கச்சேரி கோயிலுக்குள்ளே இருந்தது, சீர்காழி கோவிந்தராஜனுடைய கச்சேரி கோயிலுக்கு வெளியில் இருந்தது. சில சமயம் சூலமங்கலம் சகோதரிகள் கச்சேரி அல்லது கிருபானந்த வாரியாருடைய சொற்பொழிவு, இப்படி விதவிதமாக விதவிதமாக அங்கே எல்லா மக்களும் கேட்கிற வாய்ப்பு கொடுப்பார்கள். இது மாதிரி நெல்லையப்பர் கோயிலில் பத்திர தீபமும் லட்ச தீபமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுகிறது. வணக்கம்.